விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் வந்து ஒரு ஏக்கர் அறுபத்தி நாலு சென்ட் ஒரு தோட்டம் பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த தோட்டம் வந்துங்க, இந்த தோட்டத்துக்கு வந்து தட வசதி பார்த்திங்கன்னா மண் தடம் தான். பதினாறு அடி மண் தடம். ஒரு ஐநூறு அடி தூரம் வரணுங்க தார் ரோட்டிலேருந்து. இதுதான் அந்த தடம் வந்து பதினாறு அடி மண் தடம். ஒரு ஐநூறு அடி தூரத்துக்கு தார் ரோட்டிலேருந்து இந்த காட்டுக்கு வரணும். இதில் இருந்தாங்க பார்த்திங்கன்னா இந்த வீடு செவுரு இதிலிருந்து தான், இதுதான் நம்மளுக்கு வந்து குபேர மூலை. இதிலிருந்தே வந்து காடு வந்து ஆரம்பிச்சுக்குது. இதில் பார்த்திங்கன்னா வீடு, பழைய வீடு வந்து ஓடு போட்ட வீடு, வீடும் இருக்குது பழைய வீடு. இது அந்த வாழையெல்லாம் சேர்ந்தது தான் இதெல்லாமே. கிணறு வந்து தண்ணி சோர்ஸு பார்த்திங்கன்னா கிணறு ஏழரை ஹெச்பி சர்வீஸு, கூட்டு கிணறு தான். மோட்டரை வந்து தனித்தனியாக வச்சுருக்குறாங்க. இதாங்க வீடு, பழைய ஓடு போட்ட வீடு. வீட்டோட முகப்பு. வீடு வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. இது வந்து செட்டு. இதுதாங்க காட்டோட அமைப்பு. காடு வந்து நல்லா ஒரு செவ்வாய் டைப்பில் எந்த மூலையும் கட்டாகாமல் வந்துடுங்க. பார்த்திங்கன்னா இந்த காட்டுக்கு ஒன்றரை ஒன்று அறுபத்தி நாலுக்கு இதுதான் வாயு மூலைங்க. இப்போ நம்ம வீடு ஸ்டார்ட் பண்ணது குபேர மூலை, இது வந்து வாயு மூலை. இதிலிருந்து பார்த்திங்கன்னா அந்த தென்னை மரம்லாம் தெரியுதுல, அது வரைக்கும் ஒரே நேரு, எந்த மூலையுமே கட்டாகாது. அதில் அளந்து கல் நட்டி வச்சுட்டாங்க. டாக்குமெண்ட்ஸ் இப்போ கிளியராக இருக்குது. இதுலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு ஒன்று அறுபத்தி நாலு இருக்குதுங்க. இதில் ஒரு ஒன்றரை, அதாவது கிட்டத்தட்ட வந்து ரெண்டும் சேர்த்துன்னு ஒரு மூணு ஏக்கரு. நம்ம இந்த ஒன்று அறுபத்தி நாலு வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம். இல்லை இந்த கரும்பு போட்டிருக்கிற இந்த அடிக்கும் இந்த அளவுக்கு இந்த கரும்பு ஈசானி இழுத்த மாதிரி வரும் இந்த பகுதி. இதிலிருந்து இந்த பக்கம், இதிலிருந்து இந்த கரும்பு முழுசும் சேர்ந்து வாங்கினோம்னா அப்படியே மூணு சில்லறை வந்துடுங்க. மூணு ஏக்கரா சில்லறை அந்த மாதிரி முழுசும் வாங்கிக்கலாம். நம்மளுக்கு வந்து ஒன்று அறுபத்தி நாலு வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம், இல்லை மூணு ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. அண்ணன் தம்பி இது ரெண்டு பேர்த்துது, அது வந்து ஒன்றா கொடுக்குறாங்க. தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம் அந்த கண்டிஷனு. இப்போ வந்து இந்த கிணத்து, இந்த காட்டுக்கு உண்டான கிணறுங்க. கிணறு பாருங்கள், பெரிய கிணறு. தண்ணி வந்து சும்மா பட்டாசாக இருக்குது, மேலே நம்பி கிடக்குது.
வாஸ்துப்படி தாங்க இருக்குது. கிணத்துக்கு மேற்கு திசையில் தான் வந்து வீடு. பார்த்திங்கன்னா வீடு வீட்டுக்கு முன்னாடி தான் வந்து கிணறு. அதனால் வந்து இது வாஸ்துக்கு பேசும், நல்லா இருக்குது, வாஸ்துப்படி தான் இருக்குது. இந்த பகுதி பார்த்திங்கன்னா முழுசுமே இப்போ தான் வாழை போட்டு விட்ருக்குறாங்க. இந்த பெரிய வாழை ரெண்டு வாழை இருக்குதுல்ல, அந்த ஒழுக்கத்துக்கு தாங்க இந்த வாழை. சிறு வாழைகள்லாம் வந்து அந்த வா கடைசி அந்த பக்கம் தெற்கோடு போலி அப்படியே ஒரே நேரு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது ஒரே நேரு. அந்த பெரிய தென்னை மரம் ரெண்டு இருங்க காட்டுறேன் பாருங்கள். இந்த பகுதி தான் வந்து நம்மளுக்கு வந்து சிலமூலை பகுதிங்க. சிலமூலையும் கட்டாகல. இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்னி மூலை, அதுவும் கட்டாகலை. நம்ம வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம்ல அந்த ஏரியா பார்த்திங்கன்னா வாயு மூலையும் பார்த்துட்டீங்க. அதனால் வந்து காடு குறை குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. மண் நல்ல மண். மூணு ஏக்கரா ஒட்டுக்கா வாங்கிட்டோம்னா கிணத்துல வந்து சரிபாதி கூட்டுங்க. இல்லை இந்த ஒன்று அறுபத்தி நாலு மட்டும் தனியாக வாங்கிட்டோம் அப்படின்னா மூணில் ஒரு பங்கு கிணறு கூட்டு, அப்படித்தான் வருங்க. இந்த காட்டினோட அமைப்பு. இந்த நாம் போயிட்டுருக்கிறோம்ல இந்த போலி, இதுக்கு இந்த பக்கம் ஒருத்தருது, இதுக்கு இந்த பக்கம் ஒருத்தருது கரும்பு காடு. எதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து இல்லாமல் எல்லாம் இல்லை. முழுசும் வாங்கினாலும் வாஸ்து வந்துடும், ஒரு பகுதி மட்டும் வாங்கினீங்கனாலும் வாஸ்து வந்துடுங்க. ஊரடி தோட்டம் தாங்க. பக்கத்தில் கல்யாண மண்டபம், ஊர் இப்படி எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்திலிருந்து கோபி போகிற வழியில் இந்த அரியப்பம்பாளையம்ங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. அதாவது பைபாஸ் ரோட்டிலேருந்து உள்ளே வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில். மே ரோட்டில் தார் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடி தூரத்துக்கு பதினாறு அடி மண் தடத்தில் வரணுங்க இந்த தோட்டத்துக்கு. அந்த மாதிரி தான் தோட்டம் அமைஞ்சிருக்குது. ஏரியா வந்து தண்ணி ஏரியாங்க. எல்லாம் சுற்றுப்பகுதி எல்லாமே பார்க்குறீங்க பாருங்கள். பக்கத்துல எல்லாம் தென்னந்தோப்பு, அந்த பக்கம் மக்காச்சோளம், கரும்பு, வாழை. அந்த பகுதியும் வாழை, ஃபுல்லாக வாழை, அதிகபட்சமாக வாழைங்க. வாழை போட்டிருந்தாங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஏரியா தான் அப்படிங்கிற அர்த்தம். அப்புறம் இன்னொன்று, நம்மளுக்கு இந்த காடு கிழக்கு சைடில் கிழக்கோட்டில் கீழ்கையில் ஒரு ஓடை ஒன்று போதுங்க. அதுவும் வந்து வாஸ்துக்கு சிறப்பும்பாங்க.
இதுதாங்க நம்மளுக்கு வந்து ஜலமூலைங்க. இதிலிருந்து வந்து அந்த பக்கம் அக்னி மூலை, அந்த வாழை கடைசி, அது எந்த மூலையும் கட் ஆகலை, சிறப்பாக இருக்குது காடு. இது ஒரு ஓடை சொன்னேனுங்களா, ஓடை பாருங்கள். அது இந்த பக்கம் ஓடை வந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசையை நோக்கி போயிட்டு இருக்குதுங்க தண்ணி. அதனால் வந்து இந்த காடு வந்து உங்களுக்கு தோட்டம் வந்து சிறப்பான வாஸ்து அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். இதாங்க ஜலமூலை, எதுவும் கட்டாகலை. உங்களுக்கு காடும் வந்து நல்லா இருக்குதுங்க, நல்லா தட்டமாட்டம் இருக்குது. இதிலிருந்து ஜலமூலையிலேருந்து அக்னி மூலைக்கு பார்த்திங்கன்னா ஒரே நேர் தான். இந்த பெரிய தென்னை மரமெல்லாம் இந்த காட்டுக்கு சேர்ந்தது தான். ஆனால் பெரிய தென்னை மரமெல்லாம் பார்த்திங்கன்னா பள்ளத்து அந்த ஓடை புறம்போக்கில் தான் இருக்குது. விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஒரு ஒரு கோடி இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் விலை வந்து ஒரு கோடி இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது சொல்லட்டும், நம்மளுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, நம்ம நேரில் பேசிக்கலாம், குறைச்சி பேசிக்கலாம். பாருங்கள், இதிலிருந்து ஒரே நேர் லைனாக ஒரே நேரத்தான் வச்சு தோட்டமெல்லாம் அளந்துருக்குறாங்க, சிறப்பாக பண்ணிக்கிறாங்க. கோட்டை தோட்டம் வந்து குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, ரேட்டு தான் வந்து கொஞ்சம் அதிகமாக தெரியுது. அதை நாம் காட்டுக்காரர்கிட்ட பேசிக்கலாம். இந்த நிலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக உங்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ தேவைப்பட்டால், நிலம் சம்மந்தமாக ஏதாவது தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. விலையெல்லாம் வந்துங்க அந்தந்த ஏரியாவில் என்னென்ன விலை போ போதோ அந்தந்த ஏரியாவில் அந்தந்த விலை போகத்தான் செய்யும். நாங்கள் வந்து எந்தெந்த ஏரியாவில் காடு தோட்டம் இருக்குதோ அங்கே எல்லாம் போய் உங்களுக்கு தெரிவிக்கக்கூடியது தான் எங்கள் வேலை. அந்தந்த ஏரியாவில் என்னென்ன மார்க்கெட் நிலவரம் போகுதுங்கிறது அது போகத்தான் செய்யும். நடைமுறை விலையிலிருந்து நம்ம வந்து ஏக்கராவுக்கு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ நம்ம குறைச்சி பேசலாம். இன்னும் கொடுக்குற பார்ட்டி வேறு ஏதோ ஒரு சூழ்நிலையில் இருந்தால் அவங்க இதுக்கு மேலே குறைக்கிறது குறைக்காதெல்லாம் அவங்க ச சௌகரியம் தான், நம்ம அதில் எதுவும் சொல்ல முடியாது. மற்றபடிக்கு நாங்கள் ச போகிற இடத்துல விலை கம்மியாக இருந்தாலும் எச்சா இருந்தாலும் இருக்கிறத நாங்கள் போடுவோம். உண்மையான விலையை தான் சொல்லுவோம். காட்டுக்காரர் நில உரிமையாளர் என்ன ரேட் சொல்ல சொல்கிறாரோ அதைத்தான் சொல்லுவோம். மற்றபடிக்கு வேறு ஒன்றும் சொல்கிறக்கு இல்லைங்க. நமது வீடியோக்கள் நமது இந்த தோட்டங்கள்லாம் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக யோசிக்காமல் ஃபோன் பண்ணுங்கள். நல்ல ஒரு காடு, கை மாறாமல் இருக்காது, டக்குன்னு ப ப கை மாறிடுது. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. நன்றி, வணக்கம்.